வணக்கம், காலை வணக்கம். இப்போ காலை டிஃபன் பாருங்கள். பாட்டி நைட்டே சுண்டக்கடலை ஊற வச்சு வேக வச்சு எடுத்து வச்சுருக்கிறேன். அதை இப்போ தாளிக்க போகிறேன். வடிகட்டிக்கலாம். இந்த மாதிரி உணவெல்லாம் காலையில் கொடுங்க, கொஞ்சம் ஹெல்த்தியாக இருக்கும். காலையில் நடந்து வர்றவங்க, ஜிம்முக்கு போயிட்டு வர்றவங்க, இவங்களுக்கெல்லாம் கொஞ்சம் சத்தான உணவாக இருக்கும். சுகர் பேஷண்ட்லாம் கொஞ்சம் சாப்பிட்டிங்கன்னா அவங்க உடலுக்கு கொஞ்சம் சத்து கிடைக்கும். இந்த தண்ணியை வேஸ்ட் பண்ண மாட்டேன் பாட்டி, ரசம் வச்சுருவேன். இந்த தண்ணியில் நிறையா சத்துக்கள், பயிரில் உள்ள சத்துக்கள்லாம் தண்ணியில் இருக்குது. ரசம் வைக்கலாம், சூப்பு வைக்கலாம். ரொம்ப அருமையாக இருக்கும் இந்த தண்ணியில் ரசம் சூப்பு வச்சோம்னா. பாட்டி சட்டி காய வச்சு ஒரு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிருக்கேன் பாருங்கள். அது கூட ஒரு அரை ஸ்பூன் கடுகு போட்டுக்கிறேன். கால் ஸ்பூன் சீரகம் போட்டுக்கலாம். கடுகு நல்லா பொரிஞ்சிருச்சு. ஒரு அஞ்சு காஞ்ச மிளகா போட்டுக்கலாம். பார்த்திங்கன்னா ஒரு கொத்து கருவேப்பிலை, ஒரு ஒரு பெரிய வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கிறேன். ரெண்டு பச்சை மிளகா கட் பண்ணி வச்சுருக்கிறேன், போட்டுக்கலாம். அது கூடயே வெங்காயம் கூடவே கால் ஸ்பூன் வந்து பெருங்காய பொடி போட்டு நல்லா வதக்கி விடுங்க. கடுகு சீரகம்லாம் நல்லா பொரிஞ்ச உடனே தான் வெங்காயம் போடணும். பொரியாததுக்கு முன்னாலே போடாதீங்க. கடுகு நல்லா பொரியணும், அதான் நம்ம உடம்புக்கு நல்லது. இந்த வெங்காயம் கூடவே கொஞ்சோண்டு உப்பு போட்டுக்கலாம். நான் பயிர் வேக வைக்கும்போதும் கொஞ்சம் உப்பு போட்டிருக்கேன். உப்பு கம்மியாக கவனமாக பார்த்துக்கோங்க. ஒரு ஒருத்தர் மறந்துடுவாங்க, பாட்டியே மறந்துடுவேன் அடிக்கடி உப்பு போட்டு. பார்த்திங்கன்னா இப்போ பயிரை கொட்டிக்கலாம். சுண்டல் கூடவே வெள்ளை சுண்டல் கூடவே நான் ஒரு கைப்பிடி பட்டாணியும் போட்டிருக்கேன். அந்த மாதிரி போட்டு ஊற வச்சு இந்த மாதிரி தாளித்து காலை உணவு காலை உணவு கொடுங்க, ரொம்பவே நல்லது. நைட்டில் சாப்பிடாதீங்க, காலையில் சாப்பிடுங்க. மதியானம் லஞ்சுக்கு சாப்பிடுங்க. இந்த மாதிரி பயிரெலாம் வேக வச்சு தாளிச்சிங்கன்னா லஞ்சுக்கு சாப்பிடுங்க, காலையில் சாப்பிடுங்க, நைட்டில் சாப்பிடக்கூடாது. ரொம்ப ப்ரோட்டீன் அதிகம் இதில். இப்போ இது மேலே கொத்தமல்லி தழை தூவிக்கலாம். கொத்தமல்லி தழை நிறையா சாப்பிடுங்க, நம்ம உடல் சூட்டையும் தணிக்கும், நம்ம கெட்ட கொழுப்பையும் குறைக்கும். குழந்தைங்கள்லாம் சாப்பிட்லாம். நம்ம பெரியவங்க வந்து அறுபது வயசுக்கு மேலே இருக்கிறவங்க, அறுபது வயசு இருக்கிறவங்க நைட்டில் சாப்பிடாதீங்க, அவ்வளோவா ஜீரணமாகாது. பாட்டியோட காலை உணவு சாம்பார், வெள்ளை சோளம் வெள்ளை சோளமும் வெந்தயக்கீரையும் சப்பாத்தி. இதை நான் பெரிய வீடியோவில் எப்படி போட்டிருக்கேன், மாவு பிசையணும், என்னென்ன போட்டிருக்கேன்றது போட்டிருக்கிறேன், பாருங்கள். பாருங்கள், சுண்டல் பாட்டியோட காலை உணவு. இந்த மாதிரி எல்லோரும் சாப்பிடுங்க, ரொம்ப ஹெல்த்தியாக இருக்கும். ஒரு ரொம்ப கஷ்டமே கிடையாது, ரொம்ப ரொம்ப ஈஸியானது தான் பாட்டி சொல்லி கொடுத்துருக்கேன். ரொம்ப கஷ்டம் கிடையாது. நைட்டு ஊற வச்சிங்கன்னா காலையில் வேக வச்சிடலாம். மாவும் அப்படி தான், உங்களுக்கு காலையில் பிசைய முடியலைன்னா நைட்டு பிசைஞ்சு ஊற ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு காலையில் இது பண்ணுங்கள். சாம்பார் வந்து பாட்டி நேற்று செஞ்ச சாம்பார் தான், இன்றைக்கி செய்யலை சாம்பார், நேற்று செஞ்ச சாம்பார் தான். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா பாட்டிக்கு லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you. பாட்டிக்கு சப்போர்ட் பண்ணுங்கள்.